விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஆமாம், நிறைய விஷயங்களை பற்றி நாங்கள் பேசுகிறோம். இன்றைக்கு வந்து சிரித்த முகத்தோடே நீங்கள் பேச ஆரம்பித்து காலையிலேருந்து பேசிட்டே இருக்கிறீங்க.
ம் எல்லாரும் அப்படித்தான், சிரித்து கொண்டே இருக்கணும், சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும், சிரித்து கொண்டு பேச வேண்டும்.
என்ன மாதிரி? ஓ, இதுல இதுக்கு மிக முக்கியமான முதல் காரணம் வந்து இன்றைக்கு பொற்கால புதன் அப்படின்றது.
ஓ
சரி, இப்போ நாங்கள் அந்த உள் உள்ளூர் நடப்பு, உலக நடப்பு என்று நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம் தானே.
ம் ஓ உள்ளூர் நடப்பு என்னவா?
இப்போ ஜனாதிபதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய விசேட உரை மீதான கவனம்.
ஓ இன்றைக்கு இரவு எட்டு மணிக்கு அவர் பேச போறார், நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம், என்ன சொல்ல போகிறார்
என்னதான் உரையாற்ற போறார்? அப்படித்தான் அவர் திரும்ப திரும்ப நான் நான் என்ன அதுல மெயினா சொல்லுவாருன்னு தெரியுமா?
அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆ ம் ஆமாம், இப்படியான விடயங்களை சொல்ல போகிறார்.
நாடு வங்குரோத்திலிருந்து மீண்டு விட்டது.
சொல்வதற்கு அவர் ஆதாரங்களாக எதையெல்லாம் முன்வைக்கப் போகின்றார்?
ஓ
அவர் சொல்கின்ற அந்த வங்குரோத்திலிருந்து மீண்டு விட்டோம் என்ற சொற்பிரயோகத்தை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அவர் பதிவு செய்கிறாரா தன்னுடைய கருத்தை என்ற பல எதிர்பார்ப்புகள் இப்போது காணப்படுகின்றன. அவற்றுக்கு மத்தியில் தான் நாங்களும் நிகழ்ச்சியை நிகழ்த்த ஆரம்பித்திருக்கிறோம்.
ம்
இன்றைக்கும் பேப்பர் படியன் வந்ததும் நிறைய விஷயங்களை சொல்ல தயாராக இருப்பார் நாங்கள் நினைக்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
என்ன?
இந்த ஆலய திருவிழாக்கள்ல போயிட்டு அங்கே இருக்கிற கச்சான், அதே மாதிரி இனிப்பு பண்டங்கள் எல்லாம் வேண்டதுல ஒரு கலாதி பிரியம் தானே எல்லாருக்கும்.
ம்
அது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகளை தரும். என்ன, பக்தி மயமாக போயிட்டு கடவுளை கும்பிட்டு விட்டு வழிபாடுகளில் ஈடுபட்டு பிறகு அந்த ஆலய சுற்றுப்புற சூழலில் இருக்கும் பொழுது இருந்து உட்கார்ந்திருந்து கீழே அமர்ந்திருந்து கொஞ்ச நேரம் கதைத்து விட்டு வீட்டுக்கு போறது அது ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுக்கும்.
ம் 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 நிச்சயமா நிச்சயமா.
இப்படித்தான் யாழ்ப்பாணத்துல இப்ப நாங்க நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம், இந்த யாழ்ப்பாணத்துல திடீர் உணவகங்களுக்கு எல்லாம் போயிட்டு பிஎச்ஐ மார் பரிசோதகர்கள் பரிசோதனை செய்ததாக சொல்லப்பட்டிருந்த ஒரு செய்தியும் பகிர்ந்தோம்.
ம் ம் ம்
நேற்றைய தினம் ஒரு ஆலய திருவிழா பெருவிழாவான அதிகளவிலான பக்தர்கள் கூடியிருந்த ஒரு இடத்துல இனிப்பு பண்டங்கள் வென்ற நேரத்தில் மிக்சருக்குள்ள பல்லி கிடந்திருக்கு.
பள்ளி கிடந்திருக்கு.
ம் பரவாயில்ல, யாழ்ப்பாணத்துல தான் கொத்து ரொட்டிக்குள்ள பல்லி கிடக்குது, மிக்சருக்குள்ள பல்லி கிடக்குது.
இது நேற்று நாளில் அதிகம் பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயமாக மாறியது. ம் இதுக்கு தான் ஒரு திரைப்படத்தில் நகைச்சுவை ஒன்று இருக்கிறது. பெரிய பெருச்சாலியை கிடந்து தூக்கி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற, நீ என்ன செய்துட்டு இருக்கிற, இதை போய் பெருசுபடுத்திட்டு இருக்கிறன்ற மாதிரி.
இந்த இந்த செய்தியெல்லாம் இப்ப எங்க தாய்வான்லையா அந்த பல்லி அதெல்லாம் உணவாக உட்கொள்ற?
தாய்லாந்து, சைனா
ஓ அங்க இதெல்லாம் போனா இது இந்த செய்தியெல்லாம் கணக்கெடுக்க மாட்டாங்க.
சாதாரணமானது, சர்வசாதாரண. கரப்பாம்பூச்சியெல்லாம் அங்கே சர்வசாதாரணமானது.
அதுதான் சொல்றேன்.
உம்
சரி, இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்க உள்ளூர் நடப்புகள்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நடந்த விஷயத்தை சொல்லட்டுமா?
ம்
அதாவது இந்த ஹொல்மங்குவா என்று சொல்லப்படும் சிங்களத்தில், அதாவது பேய் குகை போன்றெல்லாம் அமைத்து செயற்கையாக அமைத்து பயமுறுத்துகிற மாதிரி விளையாட்டெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் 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 ம்
பொதுவாக சில சில காலகட்டங்களில் இப்படியான குகைகளை அமைப்பார்கள். டிக்கெட்டெல்லாம் உடைத்து கொண்டு தான் போகணும் உள்ள.
ம்
அப்படி ஒரு ஏற்பாடு நடந்திருக்கிறது. அங்கே ஒரு பெண் இன்னொரு ஆணோடு வந்திருக்கிறார் அந்த குகைக்குள்ள.
ம் சரி.
ஏற்கனவே அங்கே நிறைய அந்த பொய்க்கு பேய்கள் மாதிரி உடுத்தி இன்னும் இறந்து போன சடலங்கள் போன்று நடித்து அப்படியெல்லாம் நடிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க தானே.
ம்
அந்த அந்த பெண்ணினுடைய கணவரும் அங்கே ஒரு இறந்து போன சடலமாக நடித்து கொண்டிருந்திருக்கிறார்.
ம்
அப்ப இந்த விஷயம் அந்த பெண்ணுக்கு தெரியாது. அந்த பெண் ஒரு ஆணோடு வந்து நிற்க அவர் நடிப்புன்றதை மறந்து தான் நடிச்சு கொண்டிருக்கிறன்றதை மறந்துட்டார்.
ஓகே.
என்னுடைய மனைவி இன்னொரு ஆணோடு வந்து நிற்கிறான்னு சொல்லி எழுந்து நின்று அந்த பேய் வந்து ருத்ரதாட ஆட்டி அட்டி அடின்னு சொல்லி அந்த பெண்ணை நோக்கி தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறது அந்த சடலம் பேய்.
ருத்ர தாண்டவம் ஆடினாரா?
மனிதன், உண்மையான மனிதன் நடித்தது தானே.
பாருங்க என்ன
எப்படியோ அது ஒரு நேற்று அதிகம் நிறைய பேரால் பகிரப்பட்ட ஒரு செய்தியாக மாறியது.
எங்க போவோம் இப்ப?
இப்ப நாங்கள் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இருக்கிறாங்க தானே, அதாவது இவ ஒரு சாதனை பெண்.
காசாவுக்கு. சரி, சுனிதா வில்லியம்.
இவர்களுடைய சாதனை பற்றி உலகம் அறிந்திருக்கிறது.
ம்
இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் தான் இந்த சுத்திய சுனிதா வில்லியம்ஸ்.
ம்
அவர் விண்வெளிக்கான தன்னுடைய அடுத்த பயணத்தை மேற்கொண்டார். ஏற்கனவே உலக விண்வெளியில் அதிக காலம் செலவழித்த பெண் என்ற சாதனையும் இவருக்குரிய சாதனையாகவே இருக்கிறது. இவர் ஜூன் இருபத்தி இரண்டாம் திகதி உண்மையிலேயே, அதாவது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி பூமிக்கு திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் அவருடைய அந்த மீள் வருகை அப்படின்றது தாமதமானது.
ம்
காரணம் என்னென்னா உம் காரணம் என்னென்னா அங்கே கோளாறு ஏற்பட்டிருக்கிறது.
இப்ப நான்கு நாட்கள் கடந்து விட்டது இல்லையா?
அதாவது இவர்கள் பயணித்த அந்த விண்கலம் இருக்குதானே, அதுல வாயு கசிவு ஏற்பட்டிருக்கிறதாம். இப்போ வாயு கசிவு ஏற்பட்ட காரணத்தால அதை மீண்டும் செலுத்தி பூமி நோக்கி வர்றதுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியாமல் இருக்கிற காரணத்தால அவருடைய மீள் வருகை, அதாவது பூமியை திரும்பி வர்ற பயணம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இப்போது நாசா நிறுவனம் உதவி கோரப்போகிறது ஸ்பேஸ் எக்ஸிடம், அதாவது ஈலான் மஸ்கிடம் உதவி கோரப்போகிறதாக ஒரு கதை வழியாக இருக்கிறது.
ம் ம்
இவரை மீட்டு பெறுறதுக்காக என்ன உதவியை உங்களால் செய்ய முடியும் என்று நாசா கோரப்போகிறதாம் ஈலான் மஸ்கிடம்.
சரி, ஓகே. காசா பக்கம் போயிட்டு வரலாம். இப்பொழுது அங்கே உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இல்லையா?
ம்
அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கிட்டத்தட்ட இதுவரையில இருபத்தோராயிரம் குழந்தைகள் காணாமல் போயுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியம் யுனிசெஃப் இருக்குத்தானே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறதுனவா.
ம்
அதன்படி அக்டோபர் ஏழு முதல் காசாவில பதினாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஏனையோர் பலர் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்த வன்முறை இருக்குத்தானே, காசா பகுதியில அக்டோபர்ல இருந்து இடைவிடாத வன்முறைகள் எதிர்கொண்டே இருக்கிறாங்க.
ம்.
அங்க ஒரு ஒரு நாளும் ஒரு பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. ஆயிரக்கான குழந்தைகள் உட்பட முப்பத்தேழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.